வணக்கம், என்னுடைய பேர் சந்திரா. நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கேன். நான் malar manjula மேடம் சாட்சி பாவம் ரெட்ரீட் அறிவித்ததுக்கப்புறமா அதில் ஜாயின் பண்ணி இங்கே தேனியில் சுவாமி சித்பவானந்த ஆசிரமில் வந்திருக்கேன். இங்கே மூணு நாள் ப்ரோக்ராம் நடந்தது. இந்த ப்ரோக்ராமை பொறுத்த வரைக்கும் நம்ம பல மெடிடேஷன் ப்ரோக்ராம் போயிருக்கலாம், பல விதமான குருமார்களை நாம் சந்திச்சிருக்கிறோம், பல அனுபவங்கள் நமக்கு கிடச்சிருக்கு. அத்தனை அனுபவங்களும் உண்மையாலுமே கிடச்சிது. எப்போவுமே இந்த அனுபவத்தை விட அந்த அனுபவம் எப்படி அப்படிங்கிற கம்பேரிசன் இங்கே இல்லை. நமக்கு தேவை நாம் நினைக்கிறத மேனிஃபெஸ்ட் பண்ணோமா அப்படிங்கிற விஷயம். அந்த விதத்தில் இங்கே இந்த மூணு நாளில் நாம் மனதில் நினைத்த விஷயங்கள் கண்ணு முன்னாடி மேனிஃபெஸ்ட் ஆகிறத நாங்கள் பார்த்தோம். ரொம்ப முக்கியமாக நாம் கண்ணுக்குள்ளே ஒரு உருவத்தையோ ஒரு வடிவத்தையோ இப்படித்தான் நமக்கு வந்து அவங்க காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு நமக்கு ஒரு ஃப்ளாஷாக வந்ததை நேரில் உருவமாக சதையும் ரத்தமுமாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இங்கே கிடச்சிது. இது வந்து இதை வந்து நம்ம அதிசயம்னு சொல்கிறத விட மனித மனதுக்கு எவ்வளவு ஆற்றல் உண்டு, அது சரியான ஒரு குருமாருடைய வழிகாட்டுதலின் போது அது எதனை மேனிஃபெஸ்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாங்கள் இன்றைக்கி எங்கள் கண்ணால் பார்த்தோம். எல்லா மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ்லேயும் சொல்லுவாங்க கிராட்டிடியூட் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிராட்டிடியூட் அப்படிங்கிறது வெறும் வார்த்தையாக இல்லாமல் அது இந்த ஹார்ட்லேருந்து வரும்பொழுது அதுக்கு கடவுளையே தெய்வத்தையே நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வரக்கூடிய பவர் இருக்குது அப்படிங்கிறத இங்கே இந்த ரெட்ரீட்டில் மஞ்சுளா மேடம் எங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி அனுபவங்கள் எல்லாம் அனுபவித்து தான் நம்ம உணர முடியும். இதை நான் எவ்வளவு வார்த்தைகளில் போட்டாலுமே என்னுடைய அனுபவத்தை என்னால் கடத்த முடியாது. ஆனால் அந்த அனுபவம் எதை கொடுக்கிறது? சரி, ஓகே, இப்படியெல்லாம் அனுபவம் கிடச்சிது, இந்த அனுபவத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, எனக்கு எதுக்கு இந்த அனுபவம் அப்படின்னுட்டு நாமளே நம்மளே கேள்வி கேட்டுக்கும் பொழுது நாம் நிறைய கோயிலுக்கு போவோம். கோவிலில் ஒரு கற்பூரம் ஏற்றி அந்த தெய்வத்தினுடைய அருளை பெறுறவங்களிருந்து, பெரிய ஹோமம் யாகம் பண்ணி அதை பெறுறவங்களிருந்து, தினத்துக்கு மந்திர ஜபம் பூஜை. நான் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த வார்த்தை, மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அப்போது மனம் செம்மையாகிற வரைக்கும் நீ மந்திரம் ஜபித்து தான் ஆக வேணும்னு சொல்கிறாங்க. இதுதானே அதனுடைய ஆப்போசிட்டாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. அப்படி ஜபிச்சு கொண்டே எத்தனையோ லட்சம் உரு போட்டு கொண்டு எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய முயற்சிக்கேற்ற பலனும் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இங்கே சாட்சி பாவமில் malar manjula மேடம் கொடுக்கறது ஷார்ட்கட்.
இதே ரூட்டு தான் உங்களுக்கும், இதே அனுபவம் தான். ஆனால் நீங்கள் இவ்வளவு கஷ்டப்பட தேவையில்லை, இவ்வளவு சிரமப்பட தேவையில்லை, இவ்வளவு நாளையோ இவ்வளவு பணத்தையோ இவ்வளவு நேரத்தையோ எனர்ஜியோ செலவு பண்ண தேவையில்லை. உங்களுக்கு அந்த க்ரஸ்க், அந்த நியூட்ரலாக அந்த ஒரு பாயிண்ட் கிடச்சிட்டுதுன்னா அதை வச்சு நீங்கள் மேலே ஏறிடலான்னு. நமக்கு இப்போ ஏஐ டெக்னாலஜிலாம் வருது இல்லையா, எவ்வளோ ஈஸியாக அந்த டெக்னாலஜியை வச்சு நம்ம கஷ்டமான விஷயங்கள் எல்லாம் முடிக்கிறோம். அந்த மாதிரி இந்த ரெட்ரீட் ஒரு ஏஐ சாஃப்ட்வேரை எங்களுக்கு கொடுத்துருக்கு. இதை வச்சு வாழ்க்கையில் நம்ம எல்லா சுகபோகங்களையும் அனுபவித்து இறைவனை உணர்வோம். மஞ்சுளா மேடம்க்கு ஒரு சிறப்பான நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு முதல்ல அவங்களுக்கு கிடச்சிது, கிடைச்ச விஷயத்த அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. அதை எப்படி கொடுக்கணுங்கிற டெக்னிக் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதுக்காகவே, அதாவது எனக்கே தெரியும், ஆனால் உனக்கும் நான் கொடுக்கணும், அதை எப்படி கடத்தணுங்கிற விஷயத்த மஞ்சுளா மேடம் ரொம்ப அழகாக பண்ணினாங்க. அது வந்து ஒரு தேர்ந்த மாஸ்டருக்குடைய, ஒரு தேர்ந்த குருமாரனுடைய ஒரு ஆட்ரிபியூட்டாக எனக்கு என் கண்ணுக்கு தெரிஞ்சது. அவங்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேருக்கு அவங்களுடைய ஞானத்தை கடத்த இந்த பரம்பொருளும் பிரபஞ்சமும் அவங்கள நல்லபடியாக வாழ வைக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.
வணக்கம், என் பேர் தாமரைக்கண்ணன். நான் pharambarappokkisham malar manjula மேடம் மூலமாக இந்த சச்சித் பாவானந்தர் ஆசிரமம் தேனி மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே மூணு நாள் ரிட்ரீட் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இந்த மூணு நாள் வந்து நாங்கள் எங்களுக்கு எப்படி போச்சுன்னே தெரியல. வந்த டே ஒன்லேருந்து வந்து இது ஒரு ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கிற ஒரு அழகான ஆசிரமம். இந்த அழகான ஆசிரமத்தில் வந்து நாங்கள் பல வேத கருத்துக்களையும் வேத புராண கதைகளையும் பல கர்மா ரிலேட்டடான வந்து விஷயங்களையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் மேடமோட மூலமாக. பல ஆன்மீக பயிற்சிகளும் வந்து இங்கே எங்களுக்கு வந்து மேடம் வந்து செஞ்சாங்க. இது எல்லாமே வந்து பாடி, மைண்ட், சோல், ஆன்மா இதோட ரெஜெனரேட்டிங் அண்ட் வந்து கிளென்சிங் தொடர்பான ஆக்டிவிட்டிகள் செஞ்சாங்க. இதெல்லாம் செஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஒரு புது பிறப்பே எடுத்த மாதிரி இருக்குது. இந்த மூணு நாள் கழிச்சோடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு புது பிறவி எடுத்தோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ரொம்ப சிறப்பான வகுப்பு. மேடம் வந்து இதுக்காக வந்து எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வருஷம் உழைச்சிருக்காங்க. நான் ஒரு வருஷமாக வந்து இந்த கிளாஸை பற்றி அவங்க எங்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கிளாஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாங்க. ஒரு வருஷமாக அவங்க உழைச்சிருக்காங்கன்றது வந்து அவங்க ஒரு அவங்க பேசின விதத்துலேருந்தே நமக்கு தெரியுது. அவங்க அந்த அளவுக்கு வந்து இந்த கோர்ஸ் கண்டென்ட்டுக்காக உழைச்சிருக்கிறாங்க. எது எது நம்மக்கிட்ட கொடுக்கணும், எது எது வந்து நமக்கு சொன்னால் நமக்கு புரியும், அந்த மாதிரி வந்து ரொம்ப உழைச்சி வந்து இந்த கோர்ஸை வந்து அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க, ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கிறாங்க. மலர் மஞ்சுளமாவுக்கு ரொம்ப நன்றி. அவங்கள வந்து கொடுத்த குருமார்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த ஆசிரமம் எங்களுக்கு இடம் கொடுத்த இந்த ஆசிரமத்துக்கு ரொம்ப நன்றி. எங்கள் மூணு வேளையும் வந்து எங்களுக்கான உணவு, தங்கறதுக்கான இடம் எல்லாத்தையும் கொடுத்து வந்து எங்களை ரொம்ப நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. இந்த கிளாஸ் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. எங்களை மாதிரி நீங்களும் வந்து இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணி பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.